500 ரூபாய்க்கு பக்காமல் போச்சு ஒரு கிலோ.
1 கிலோங்களே. இப்போ வந்து இதை நம்ம நடவு பண்ணிட்டா நம்ம சாகிற வரையும் அப்படியே இருக்கக்கூடிய பயிர் இது.
தலைமுறை தலைமுறையாக இருக்கும். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு 5 கிலோ கொட்டை வரும்.
வணக்கம் velaantv நேயர்களே. இன்னைக்கு கொடைக்கானல் பகுதியில் பள்ளங்கி கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காஃபி விவசாயத்தை பற்றி ஐயா கிட்ட முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த காஃபி விவசாயத்தை பண்ணிக்கிட்டு
இந்த காப்பி வந்து நிறையா வீரிய ஒட்டு ரகங்கள் நிறையா இப்போ கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க.
ம்.
அவங்க போட்டிருக்காங்கன்னா அவங்க அந்த காப்பி எஸ்டேட் பகுதியில் வச்சுருக்கவங்களுக்கு போட்டிருக்காங்க.
ஓ சரி.
நாங்கள் வந்து எங்கள் பாட்டன் மூட்டன் தலைமுறையாக இது புரு காப்பின்னு சொல்லுவாங்க.
Okay okay.
இது வந்து நாங்கள் வந்து வாழையடி வாழை மாதிரி எடுத்து இதை போடுவோம்.
சரி சரிங்க. சரி சரி.
இதை நாங்களும் போட்டு நிறைய மகசூல் எடுத்தோம்.
ம்
எடுத்தால் வந்து இதை எடுத்து பழமாக எடுத்து அந்த லெதராக எடுக்கணும்.
ம் ம்.
அதை எடுக்கும்போது ஒரு 70 ரூபா 100 ரூபாய்க்கு விற்றுச்சு.
ஓகே. 1 கிலோங்களா?
அதனால் நிறைய நாங்கள் அதை பராமரிப்பு நாங்கள் விட்டுட்டோம்.
ஓகே. 1 கிலோ 70 ரூபாய்க்கு சொல்கிறீங்களா?
ஆமாம், இப்போ வந்து விலை கூடிடுச்சுன்னு சொல்லி எல்லாமே கொஞ்சம் பராமரிப்பு பண்ணுறாங்க.
ஓ சரி. Okay okay. இப்போ என்ன ரேட்டு போகுதுன்னு தெரியுமாங்கய்யா?
இது வந்து இப்போ வந்து போன வாரமெல்லாம் வந்து 500 ரூபாய்க்கு பக்கமாக போச்சு ஒரு கிலோ.
1 கிலோங்களே. ஓ சரி சரி. இதை ப்ரூங்கிறது தனி வெரைட்டிங்களா?
அதுவே ஒரு இது தனி வெரைட்டி, அது தனி வெரைட்டி.
ஓ சரி சரி சரி. ஓகே. இது வந்து ப்ரூ கம்பெனிக்கு நீங்கள் அனுப்புகிறீங்க.
புரு கம்பெனின்னு அந்த காலத்தில் போட்டது.
சரி.
இது டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும்.
ஓ சரி சரி.
இதை நாங்கள் சொந்தத்துக்கு வச்சுக்கிடுவோம்.
ஓ சரி சரி. ஓ சரி சரி சரிங்க.
கம்பெனி இருந்து இப்போ எங்களுக்கு நாற்று கொடுக்குறேன்ட்டு இருக்காங்க.
ம் ம்.
கொடுக்குற இப்போ எங்களுக்கு விருப்பம் வந்துடுச்சு.
ஓ சரி சரி.
விலைவாசி கூடுதான், மரங்கள் போடலாம், காப்பி நல்லா வரும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இப்போ தான் எல்லாம் எழுதி கொடுத்துருக்கோம்.
கூடுது. ம். கண்டிப்பாக. ஆ. சரி சரி சரிங்க.
இனி அவங்க வந்து விதை கொடுத்து நான் நாற்று போட்டு இதை உற்பத்தி பண்ண போகிறோம். இது நாங்களாக உற்பத்தி ஒரு ஏக்கர் பண்ணியிருந்தோம்.
சரி சரிங்க. ம் ம்.
விலை இல்லைங்க கொஞ்சம் நாங்கள் விட்டு அதை பராமரிப்பு இல்லாமல் கெட்டுப்போச்சு.
சரிங்க. இப்போ இதை நடவு பண்ணோம்னா எத்தனாவது வருஷத்தில் காய்ப்புக்கு வருங்கய்யா?
இது 3 வருஷத்துலேயே காய்ச்சிரும்.
3 வருஷம். எத்தனை வருஷம் வரையும் நம்ம வச்சுக்கலாம்?
3 வருஷம்.
இது
இது வந்து தலைமுறை தலைமுறையாக இருக்கும்.
ஒரு தடவை நடவு பண்ணிட்டா அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். கவாத்து மட்டும் தோட்டம் சுத்தம் பண்ணி கவாத்து பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணுங்களா?
தோட்டம் சுத்தமாக இருக்கணும். கவாத் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தால் இது வர தலைமுறை தலைமுறையாக எங்கள் தாத்தா காலத்தில் இருந்த ஒரு மரம் மூணு தலைமுறையாக இருந்திருக்கு மரம்.
ம். சரி சரிங்க. ஒரு மரத்துலேருந்து எந்த அளவுக்கு இந்த காய் எடுப்பீங்க?
இது வந்து ஒரு நல்லா இருந்துச்சுன்னா ஒரு 5 கிலோ கொட்டை வரும்.
எத்தனை கிலோ எடுப்பீங்க? 5 கிலோ. சரி சரி சரி.
காய வச்ச கொட்டை 5 கிலோ வரும். இது அப்படி படரும், இப்படி படரும்.
சரி சரிங்க. Okay okay.
படர்ந்து எடுத்தால் பழம் எடுத்து ரோதையில் போட்டு நல்லா அரைச்சி காய வச்சு தண்ணியை கழுவி போட்டால் 5 கிலோ நல்லா காய வச்சா 5 கிலோ கொட்டை வரும்.
ம் ம் ம். சரிங்க. ஒரு ஏக்கருக்கு எத்தனை மரம் நாம நடவு பண்ணலாம்?
இது வந்து 250 மரம் நடலாம்.
250 மரம். என்ன இடைவெளியில் நடவு பண்ணுவீங்க?
10க்கு 10 நடலாம்.
10. இப்போ இதுக்கு இடையில ஊடு பயிர் நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்களா? இல்லை பண்ண முடியாதுங்களா?
இதுக்கு இடையில வாழை போட்டுக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி.
வாழை வந்து அதுக்கு சீக்கு உண்டாயிடுச்சு.
ஓ சரி சரி.
அதனால் வாழையை கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ வேலை பார்த்து அது குழி எடுத்து அந்த கசடெல்லாம் அங்கிட்டு தூக்கி போட்டு சுத்தம் பண்ணாலும் அது அந்த குருத்து நோய் எப்படி விழுந்துடும்.
ஓகே. ஆமாம் ஆமாங்க. ம், ம். ஓ! சரி, சரி, சரி.
இங்கே விழுந்து அது வந்து எப்படின்னா எது எப்படி விழுகுதுன்னா எல்லாருமே நோயின்றாங்க.
ஓ!
அது நோய்ங்கிறது எப்படி விழுகுதுன்னா, வாழைக்கு ஒரு குறிப்பிட்ட சத்து அங்கே இருக்குது அந்த பூமியில்.
சரி, சரிங்க.
அதில் வேறு விவசாயம் பண்ணக்கூடாது. அந்த வாழை தோட்டம்னா வாழையாத்தான் இருக்கணும்.
ஓகே, ஓகே. ஓ! சரி, சரி.
ஒரு 1, 2 காப்பி செடிகள் போடலாம்.
சரி, சரிங்க.
அது இது போடாமல் வச்சு அதுக்கு மண்புழு உரம், தொழு உரம் போட்டு, அதுக்கு ரசாயன உரம் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்குது, அந்த மாதிரி வாங்கி போட்டு அதவே பண்ணுனா நல்லாயிருக்கும்.
சரி. சரிங்க. ம். Okay, okay. இப்ப இந்த காஃபிலயும் இந்த நோய் வந்த மாரி இருக்குது இலையும்.
அதவே பண்ணணும். ஆமாம்
இதே மாரி இந்த இலையில வரனால இதுக்கு பிரச்சனை இருக்கும். அதே மாரி காயிலயும் உங்களுக்கு நோய், இந்த பூச்சி இந்த மாரி பிரச்சனைகள் இருக்குங்களா?
ஆமாம். இது வந்து காய்க்குள்ளேயும் பூச்சி விழுகும்.
சரி, சரிங்க.
இது வந்து பூச்சி விழுகிறது இயற்கையாக விழுகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
Okay, okay.
இதனுடைய சத்து குறையும் போது தன்னால் விழுகும்.
ஓ! அப்படிங்களா? சரி, சரி.
பூச்சி ஒன்றும் வெளியிருந்து வராது.
ஓ!
சத்து குறையும் போது அந்த காய்க்குள்ளே அதான் உண்டாகிடும்.
சரி, சரி, சரி. அதுவே. ஓ! சரி, சரி.
அதுக்கு வீரியம் குறைஞ்சிரும், சத்து குறையுது.
ம். ம்.
அந்த ஏபி சக்தி மாங்கன் அந்த கொழுப்பு சத்தெல்லாம் குறையும் போது அதுக்கு என்ன இந்த மண்ணில் இருக்கோ அந்த சத்தில் 1, 2 குறைஞ்சிச்சின்னா அது ஒரு காய் ஒரு அதனுடைய வளம் கம்மியாக தான் இருக்கும், வளர்ச்சி.
சரி, சரி. சரி, சரிங்க. ஓ! சரி, சரி, சரி. சரி, சரிங்க.
அதை எல்லாமே இதை பராமரிப்பு பண்ணி நல்லா வச்சா என்றைக்கும் மழையில் நல்லா வரும்.
ம்.
ஆனால் செலவாகும், செலவாகும்.
நல்லா வரும். கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப வந்து இது ஒரு கன்னு என்ன விலைக்கு வாங்க முடியும்?
இது வந்து ஒரு நாற்று 5 ரூபா கொட்டை கொடுப்பாங்க. ஒரு கிலோ என்ன ரேட்டுன்னு தெரியல இப்போ. அந்த கொட்டையை வாங்கி நம்ம பை போட்டு மண் சலிச்சு நல்லா மண் போட்டு வண்டல் மண் போட்டு கொட்டை நட்டு இதை முளைக்க வச்சு எடுத்த நாற்று 10 ரூபா 15 ரூபா நல்ல நாற்றை வளர்த்து வச்சுருக்காங்க, வாங்கலாம்.
சரி, சரிங்க. சரிங்க. ம். ம், ம். ரூ. 10 ரூ. 15. ம். சரி. சரி, சரி. சரி. இப்ப வந்து இது நம்ம வீட்ல இருக்கவங்கள வச்சே இந்த அறுவடைலாம் பண்ண முடியுமா? இல்ல வெளியில ஆளுங்கள தேவைப்படுவாங்களா?
நம்மக்கிட்ட ஆள் இருந்து கம்மியான நிலப்பரப்பு இருந்துச்சுன்னா நம்மளே பண்ணிக்கலாம்.
ம், ம்.
தோட்டம் சுத்தம் பண்ணலாம், காப்பி கவாத்து எடுத்துக்கலாம், அதுக்கு மருந்து அடிச்சுக்கலாம், அதை சிம்பு எடுத்துக்கலாம்.
ம், ம். ம், ம்.
இந்த மாதிரி சிம்புங்க வருங்க, இதை எடுத்து விட்டால் இந்த இதை எடுத்தால் அடுத்த வருஷம் இது அடுத்தது இது இப்போ காய்ச்சிருக்குன்னா அதெல்லாம் காய்க்குங்கிறத கணக்கு பண்ணி அதுக்குன்னு ஆள் இருக்காங்க, அதில் உழைப்பு விடுவாங்க, வருஷம் வருஷம் காய்க்கும்.
ஓகே, ஓகே. Okay, okay, okay. சரி, சரி, சரிங்க.
இல்லைன்னா அதை எல்லாம் பராமரிப்பு இல்லைன்னா எல்லாமே கொஞ்சம் போயிடும், அவ்வளோதான்.
ம், ம்.
மீறி மீறி ஒரு 5-6 வருஷத்துக்கு காய்க்கும், புதருக்குள்ளே காய்க்கும், புதர் செடி ஏறி கொடிக்கிறவர்களும் காய்க்கும்.
ஓகே, ஓகே. ம், ம்.
அதுக்கும் இருந்தால் ஒவ்வொன்றும் பட்டு போகும்.
Okay, okay, okay. இப்ப வந்து இத நம்ம நடவு பண்ணிட்டா, நம்ம சாகுற வரையும் அப்படியே இருக்கக்கூடிய பயிர் இது.
ஒரு தலைமுறை அப்படியே ஒவ்வொருத்தர் அதுக்கு மேலே அவங்க என்ன செய்கிறாங்க வைக்கிறாங்க.
ஒரு தல வைக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆ.
ஒரு நம்ம நட்டுட்டோம்னா நம்ம உயிர் போக வரைக்கும் அது நல்லா வந்துக்கிட்டே இருக்கும்.
நல்ல வருமானம் நமக்கு குடுத்துக்கிட்டே இருக்கும். முறையா பராமரிச்சோம்னா.
ஆனால் விலை கிடைக்கணும். விலை கிடைக்கலன்னா சம்சாரி கட்டாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓகே, ஓகேங்க. இப்ப வந்து இது உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு குறைஞ்சபட்சமா என்ன விலைக்கு போயிருக்குது? அதிகபட்சமா என்ன விலைக்கு போயிருக்குங்க?
நாங்கள் அப்போல்லாம் வந்து காப்பி விலை கம்மி தான்.
ம், ம்.
அது கவர்மெண்ட்டில் எழுதி கொடுத்து அவங்க வந்து நிறையா இது பண்ணுறவங்களுக்கு மானியம்லாம் கொடுத்துருக்காங்க.
ஓகே. இப்ப இதுக்கு ஏதாவது மானியம் உங்களுக்கு குடுக்குறாங்களா?
நாங்கள் இல்லை, நான் எதையும் கொடுக்கல, காப்பி போட்டிருக்கேன்ட்டு.
சரி, சரி, சரிங்க.
தெரியும், அதிகாரிகள் வந்து பார்த்தாங்க.
சரி, சரிங்க.
நாற்று எங்கே நாற்று வாங்கி நடுங்க, கம்பெனி நாற்று புது வெரைட்டிங்க அப்படின்னு சொல்லி இந்த வெரைட்டி வாங்கி நட்டால் அவங்க எல்லாம் அதுக்கு செலவு இதெல்லாம் கொடுப்பாங்க, அதுக்கு மானியம் கொடுப்பாங்க, அதை எடுக்கிறதுக்கு இது பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே. ம், ம். ம். சரி, சரி. ஓகே. இப்ப இதுக்கு நீர் பாய்ச்சல் தேவையில்ல.
இதுக்கு தேவையில்லை. மலைப்பகுதியில் தண்ணி கிடைக்காது, அப்படி பாய்ச்சவும் முடியாது.
ம். கிடைக்காது. ஆ. ஓகே. ஆமா, ஆமா.
இது என்ன செய்யணும்னா மட்டப்பகுதியிலையும் வராது.
ம். ஆமாங்கய்யா.
இது என்ன செய்யணும்னா வளமாக அந்த செடியெல்லாம் கீழே எல்லாம் சுத்தம் பண்ணி கொத்து போட்டு கொத்தி அதை அப்படியே அந்த செடி முளைக்காமல் தூரில் போட்டுடணும்.
ம். ஓகேங்க. ம். சரி, சரிங்க.
கவாத்துல இருக்கும்.
ஓகே, ஓகேங்க.
அதே நேரம் இந்த வந்து மார்ச்சு ஏப்ரலில் வந்து பயங்கரமான வெயிலில் அது மரம் வாடணும்.
ஓ! சரி, சரிங்க.
அப்படி வெயில் நல்லா அடிச்சுனாத்தான் இந்த பூ பூக்கும்.
ஓ! Okay, okay.
அதுக்கு மேலே மழை பெய்யுதில்ல,
ஆமா, ஆமாங்கய்யா.
மே மாதமெல்லாம் மழை பெஞ்சதுக்கு மேலே இந்த காய் நல்லா வரும்.
ஓ! சரி, சரி.
இப்போ மழை பெஞ்சால் காய் ஊறும்.
ஓ! சரி, சரி. இப்ப இது காய வச்சுன்னா எத்தன நாள்ல கழிச்சு நீங்க அறுவடை பண்ணுவீங்க?
இது வந்து அப்படி காய் ஊறி பழமாகும்.
ம். ஓகே.
இதில் ஒன்று முக்கால் பழம் இருக்கும், ஒன்று காப்பழமாக இருக்கும், இது பழம் இருக்கும். பழமாக எடுக்கணும்.
ஓ! சரி, சரி.
பறிச்சு பறிச்சு இப்படி எடுக்கணும்.
பழத்த தான் பறிப்பீங்க. காய் பறிக்க மாட்டீங்க.
காய் பறித்து ஒன்றுக்கு ஆகாது, அது உள்ளே சோடை ஆகிரும், அப்படி சொத்த விதையாகிரும்.
ஓகே, ஓகே. சரி, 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 சரி. Okay, okay.
பழத்தை எடுத்தால் விளைஞ்சிருக்கும். அந்த பழத்தை அரைச்சி அந்த கொட்டையை முழு கொட்டையாக வரும்.
Okay. ஓகே. ஓகே.
அதை ரோதையில் போட்டு அரைச்சி எடுத்து கொட்டையை காய வச்சு தண்ணியில் கழுவி சலசலம் ஆகிடும்.
ம். ஓகே.
அதில் ஒரு லெதர் இருக்கும் மேலே வெள்ளையாக ஒன்று இருக்கும்.
ஓகே. ஓகே.
அதை எடுத்து விட்டு மிஷினில் போட்டு அரைச்சி நல்லா இது பண்ணணும்.
இப்ப நீங்க வந்து இத பழமா பறிச்சு, நீங்க இதெல்லாம் கழுவி கம்பெனி குடுப்பீங்களா? இல்ல அப்படியே பழத்த பறிச்சு அப்படியே அனுப்பிச்சு விடுவீங்களா?
இப்போ வந்து ஒரு இது போட்டிருக்காங்க.
ம்.
இதை அப்படி பழத்தெல்லாம் எடுத்து நல்லா காய வச்சு கொடுத்து அவங்க அந்த கணக்கு எடை போட்டு அதில் கணக்கு போடுவாங்க.
ஓகே. ஓகேங்க. குவாலிட்டி என்ன தரம் பிரிக்கிறாங்க.
இது இவ்வளவு கொட்டை இருக்குது, இவ்வளவு அந்த லெதர் சூட்டி பொக்குக்கள்லாம் இருக்குது, அது போக இவ்வளோ வரும்னு அவங்க ஒரு கணக்கு போட்டு பணம் கொடுத்துருவோம்.
ம், ம். ஓகே. ஆ ஓகே, ஓகே. ஓ! சரி, சரி. சரி, சரி, சரிங்க.
மிஷினில் போட்டு எடுத்துக்கிறாங்க.
ம், ம்.
அதை மிஷினில் போட்டு உடச்சி கொட்டை வேறு அந்த கழிவு வேறு எடுத்துக்கிறாங்க.
ஓகே, ஓகே. Okay, okay. இப்ப இன்னைக்கு ரேட்டு ரூ.
அதனால்
500 பக்கம் 1 கிலோ போகுதுங்கிறீங்க.
போயிட்டு இருந்துச்சு. நீ அதுக்கு பிறகு எவ்வளோ விற்றுக்கு நம்ம அதை பற்றி கேட்கல.
ஓ! சரி, சரிங்க. Okay, okay. இப்போ ஒரு மரத்துக்கே அப்ப 5 கிலோ வருதுன்னா, அப்ப ரூ. 500 போச்சுன்னா, நமக்கு ஒரு நல்ல லாபம் தான் வருது ஒரு ஏக்கர்லேருந்து.
அதுன்னு செலவழி போனாலும் 1 கிலோ காசு கிடச்சா போதும் 500 ரூபா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவ்வளோன்னா பெருசு ஒன்றும் இது என்ன எவ்வளோ விலை விற்றாலும் கிடச்சிடாது, அள்ளி குமிக்க முடியாது. அவன் விடிய விடிய பாடுபடுவான்.
ம். கண்டிப்பா. ஆமா. விலை நம்ம உழைப்பு இருக்குல்ல.
இப்படி மழையிலையும் போய் சாக்கை போட்டு போய் எடுப்பான்.
ஓகே.
டைம் முடிஞ்சிருச்சு, எனக்கு வேலை டைம் முடிஞ்சிருச்சுன்னு போக மாட்டான். சொந்தக்காரன் எடுத்து கிடுத்து கொண்டு வந்து கொட்டி அலசி மழையில் கிழையில காற்று சம்பாதிப்பான்.
ம். ஓகே. ஓகே, ஓகேங்க.
அதில் லாபம் இருக்குது.
ஆ ஓகே, ஓகேங்க. இப்ப நம்ம வந்து முயற்சி பண்ணி நம்ம கடின உழைப்பு போட்டோம்னா, இதுலருந்து ஒரு நல்ல லாபத்த பார்க்கலாம். அதுவும் நம்ம தலைமுறை.
அதெல்லாம் பார்க்கலாம். ஏக்கர் கணக்கில் கரெக்டாக போட்டு இதுக்கு நிழலுக்கு கல்யாண முருங்கன்னு ஒரு மரம் ஒன்று வாங்க, அது அழகாக வரும்.
ஆமா, ஆமாங்க. ஓகே, ஓகே. Okay, okay.
இல்லைன்னா இந்த அவக்கடா அவக்கடாலாம் இருந்துச்சுன்னா இது இந்த காட்டு மரங்கள் வந்து ரொம்ப இயற்கை மரம் இருக்குது.
ம். ஓகே, ஓகே, ஓகேங்க.
இப்போ இந்த மரத்துக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
ஆமா, ஆமா, ஆமாங்கய்யா.
கொள்ளு கொள்ளு கொள்ளுன்னு இருக்கும்.
அதான், அதான், அதான். நல்லா பச்சை பசேல்னு இருக்கு.
இது நல்லா பாதுகாப்பு வச்சா பெரிய மரமாகிடும்.
ஓ! சரி, சரி, சரிங்க.
இப்படியா இருக்கும்.
எந்த நம்மள விட ஹைட் வளர விடலாங்களா? இல்ல கவாத்து பண்ணி பண்ணி வச்சுக்கிட்டுங்களா?
வேணும்னா இது போகும், 10 அடி வரைக்கும் கூட போகும், 12 அடி கூட போகும்.
ஓ! சரி, சரி, சரிங்க. சரி, சரி, சரிங்க.
ஏறி போயிடும் அது ஓட்டலாம்.
சரி, சரிங்க.
இந்த கவாத்து அடிச்சிடணும், அதை இது வேஸ்ட்டு.
கவாத்து பண்ணணும். ம். வருஷம் வருஷம் பண்ணுவீங்க.
மண் வருஷம் பண்ணணும்.
சரி, சரி. ஓகே. காஃபியோட முழு விவசாய தகவல எங்களுக்காக சொன்னதுக்கும், நேயர்களுக்காக சொன்னதுக்கும், இது வந்து தலைமுறைக்கும் இந்த காஃபி பயிர் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு புதிய தகவலா எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கே அது புதுசா இருக்குது. ரொம்ப ரொம்ப இதுக்காக நன்றிங்க உங்களுக்கு.
நன்றி, வணக்கம்.